பத்தாம் வகுப்பு இயல் 6 திருக்குறள் மனப்பாட பகுதி. அதிகாரம் – 64 அமைச்சு. குறள் – 637. குறள்: செயற்கை அறிந்தக் கடைத்து முலகத் தியற்கை அறிந்து செயல். குறள் விளக்கம்: செயலாற்றல் பற்றிய நூலறிவைப் பெற்றிருந்தாலும் உலக நடைமுறைகளை உணர்ந்து பார்த்தே அதற்கேற்றவாறு அச்செயல்களை நிறைவேற்ற வேண்டும். குறள்: செயற்கை அறிந்தக் கடைத்து முலகத் தியற்கை அறிந்து செயல். அதிகாரம் – 76 பொருள் செயல்வகை. குறள் – 751. குறள்: பொருளல்லவரைப் பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள். குறள் விளக்கம்: மதிக்கத்தகாதவர்களையும் மதிக்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி விடுவது அவர்களிடம் குவிந்துள்ள பணத்தைத் தவிர வேறு எதுவும் இல்லை. குறள்: பொருளல்லவரைப் பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள். அதிகாரம் – 76 பொருள் செயல்வகை. குறள் – 758. குறள்: குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன்கை தொன்றுண்டாகச் செய்வான் வினை. குறள் விளக்கம்: தன் கைப்பொருளைக் கொண்டு ஒரு தொழில் செய்வது என்பது யானைகள் ஒன்றோடொன்று போரிடும் போது இடையில் சிக்கிக் கொள்ளாமல் அந்தப் போரை ஒரு குன்றின் மீது நின்று காண்பதைப் போன்று இலகுவானது. குறள்: குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன்கை தொன்றுண்டாகச் செய்வான் வினை. அதிகாரம் – 103 குடி செயல்வகை. குறள் – 1025. குறள்: குற்றம் இலனாய்க் குடிசெய்து வாழ்வானைச் சுற்றமாச் சுற்றும் உலகு. குறள் விளக்கம்: குற்றமற்றவனாகவும் குடிமக்களின் நலத்திற்குப் பாடுபடுபவனாகவும் இருப்பவனை தமது உறவினனாகக் கருதி மக்கள் சூழ்ந்து கொள்வார்கள். குற்றம் இலனாய்க் குடிசெய்து வாழ்வானைச் சுற்றமாச் சுற்றும் உலகு. அதிகாரம் – 105 நல்குரவு. குறள் – 1041. குறள்: இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. குறள் விளக்கம்: வறுமையைப் போல் துன்பமானது எது என்று கேட்டால் வறுமையைப் போல் துன்பமானது வறுமை ஒன்றே ஆகும். குறள்: இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது.